அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் இன்னைக்கு சின்ன சின்ன சந்தோஷங்களை நாம் எப்படி அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதுல தாங்க இருக்குது நம்ம வாழ்க்கையே. சில பேர் பெரிய அச்சீவ்மெண்ட் ஏதாவது பண்ணினா தான் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. சில பேருங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லேயே அவங்க செய்யக்கூடிய வேலைகள்லேயே சின்ன சின்ன உதவிகளையோ சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்டையோ பண்ணிவிட்டு அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ நாம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது கூட ஒரு மகிழ்ச்சி தாங்க. அந்த ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது பெரிய பெரிய உதவியாக தான் இருக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. இப்போ சில பேர் வந்து பெரிய நன்கொடை கொடுத்தாலோ இல்லை பெரிய அமௌண்ட்டு கொடுத்தாலோ இல்லை பெருசு பெருசாக உதவி செஞ்சாதான் உதவி, அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஆனால் அது மட்டும்தான் உதவி அப்படின்னு கிடையாது. நம்மளை அறியாமலே நாமளே சில நேரங்களில் சின்ன சின்ன உதவிகள் செய்கிறதும் உண்டு, மற்றவங்க செய்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறதும் உண்டு. அதெல்லாம் கூட சின்ன சின்ன மகிழ்ச்சி தாங்க. நம்மளை அறியாமல் சில உதவிகள் செய்வோம். ஆனால் மற்றவங்க நம்ம எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகும் பொழுது நம்ம கண்ணில் படும் பாருங்களேன், சில சில உதவிகள்லாம் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக பண்ணுவாங்கள்ல, அந்த உதவிகளுக்கெல்லாம் உள்ள சந்தோஷம் வேறு பெருசாக கொடுத்து உதவுறதை விட இது ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கும். அதை மாதிரி நாம் நிறைய க கண்கூடாக காட்சிகளே இருக்கோம். நாம் கூட சில நேரங்களில் சிலருக்கு உதவி செய்கிறது வந்து அவ்வளோ பெரிய உதவியாக இருக்கும். ஆனால் நாம் இதானே செஞ்சோம் அப்படின்னு நினைக்கிறது உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது அப்படின்னு திருவள்ளுவர் கூறின அந்த திருக்குறள் மாதிரி தாங்க. நாமளுக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த தக்க சமயத்தில் அந்த சின்ன உதவி பெரிய மலை போல் அவங்களுக்கு தோணும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இப்போ நாம் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா கடவுளை தேடி தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? கடவுளை போய் பிரார்த்தனை பண்ணணும், கடவுள்கிட்ட போய் வேண்டணும், கடவுள்கிட்ட போய் இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படி இல்லைங்க. நம்மளை சுற்றியே நிறைய கடவுளை நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்மள அறியாமல் சில நேரங்களில் நம்ம கடவுளாக கூட இருந்திருப்போம் மற்றவங்களுக்கு. அதுதாங்க உண்மை. அப்போ நம்ம கடவுளை தேடி கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறதும் நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த குட்டி குட்டியாக சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறோம்ல, அதுதாங்க பெரிய கடவுள் அப்படிங்கிறது தாங்க உண்மை. எனக்கு தெரிஞ்ச நான் அனுபவத்தில் நான் ஒரு முறை ஒரு ஹாஸ்பிட்டல் போய் நான் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கும் பொழுது அப்போ வந்து திடீர்னு ஒரு பாட்டி வேகமாக அழுதுகிட்டு ஓடி வந்தாங்க. அவங்க பார்த்தா அவங்களோட நிலைமையை பார்த்தா ரொம்ப வறுமை கீழே இருக்கிறவங்க மாதிரி தான் தெரிஞ்சுது. அவங்க ரொம்ப என்ன செய்யறதுனே தடுமாறிட்டு அவங்களுக்கு கை கால்லாம் ஒன்றுமே ஓடலை, அப்படியே பதறாங்க. எப்பா யாராவது செய்யுங்களா, இது எங்கேப்பா வாங்கணும், அர்ஜென்ட்டாக உடனே வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரு ஆத்துக்காரு உள்ளே இருக்கிறாங்கப்பா, அவங்களுக்கு ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களாப்பா, இது வேணும்ப்பா வேணும்ப்பான்ட்டு ஒரு பேப்பரை வச்சுட்டு இப்படி இப்படி தவிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சின்ன பையன்தாங்க, அவன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த பையன் உடனே வந்துட்டு, என்னம்மா ஏன் ஏன் பதறாதீங்க, என்ன என்ன அப்படின்னு கேட்டான். குட்ருங்கன்னு அதை வாங்கி பார்த்தா அந்த பேப்பரில் வந்து இது எங்கேப்பா வாங்கணும், நான் போய் வாங்கணும்ப்பா, சொல்லுப்பா சொல்லுப்பான்னு அந்த அம்மா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எதையோ பெணாத்துவாங்க. உடனே அவர் சொல்லுவார், இந்த இடத்துலையே நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் இந்த இதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். எப்படிப்பா நீ வாங்குவேன், என்கிட்ட காசு இல்லையப்பாம்பாங்க. நீ இருங்கம்மா இங்கேயே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்கார வச்சுட்டு இங்கேயும் மட்டும் போயிடாதீங்க, இங்கேயே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தர்றேன் அப்பா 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 அப்படின்னு அவங்க எங்கள் வீட்டுக்காரர் தான்ப்பா முக்கியன்ட்டு அவங்க பதறுவாங்க. நீங்கள் வேணால் என் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே அழைச்சிக்கிட்டு அவர் போவாருங்க. போனது நம்மலாம் வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் உட்காந்துருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பையன் கொஞ்சம் நேரத்துக்குலாம் அந்த ப பாட்டியை அழைச்சிட்டு போயிட்டு, அதுக்கு பெரிய ஒரு பை நிறையா என்னமோ ஊசி, மருந்து கிருந்து எல்லாம் ஒரு பேக்கேஜ் பார்த்தா அது கிட்டத்தட்ட அதிகமாக தான் இருக்கும் அந்த ரேட்டு. அதை வாங்கி கொடுத்துட்டு கொண்டாந்து அந்த இடத்துலையே விட்டுட்டு, போங்க பாட்டி இதை, ஆனால் திரும்பி இங்கே வாங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். இந்த அம்மா பதட்டமாக ஓடும் டாக்டரை பார்க்க கொடுத்துட்டு அவங்க திரும்பி வந்து அந்த இடத்துலையே அந்த அம்மா உட்காந்துருக்கும். உட்காந்துருக்கும் போது அந்த அம்மா வச்சுருந்த கையில் அந்த பில்லை வாங்கி இன்னொருத்தர் பார்த்துட்டு, அம்மா இந்த வாங்கின பொருள்லாம் மூவாயிரமா அப்படின்னு சொல்லுவார். அந்த அம்மா மகராசா அவன் நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வாழ்த்துவாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி நம்ம பார்க்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு யாருங்க கடவுள்? அவர் தானே கடவுள். அதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே கொஞ்சம் மெய் அப்படியே புல்லரிச்சிற மாதிரி இருக்குது. இதை மாதிரி சிலர்கிட்ட அவங்கள்ட்ட காசு இருக்கிற பெரிய பணக்காரராக கூட இருந்திருக்கலாம், மனசு வேணும்ல. ஆனால் அந்த பையனை பார்த்தா ரொம்ப பெரிய பணக்காரன், ஏதோ அவர்கிட்ட இருந்ததை கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் என்ன பண்ணாருன்னா, அவர் கொஞ்ச நேரம் சென்று வந்தாருங்க. ஒரு ஒன் ஹவர் சென்று வ வந்தார். வந்ததும் அப்போ என்ன பண்ணாருன்னா, அந்த அம்மாட்ட இருந்து ஒரு பையை கொடுத்தார். பையிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸு, டிஃபன் இதெல்லாம் இருந்துச்சு. ஏம்மா இதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாளில் அவருடைய ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்துட்டு, எனக்கு முக்கியமாக வேலை இருக்குது, நான் வெளியில் போக வேண்டியது இருக்குது, ஏதாவது உங்களுக்கு எமர்ஜென்சினா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டும் அவர் போனாருங்க. இதுக்கெல்லாம் சரி மொதல் ஹெல்ப் பண்ணாருங்கிறத விட இது அடுத்தது பாருங்களேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே எங்களுக்கு பட்டுச்சு. நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற சுச்சுவேஷன் இருந்ததுனால இதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள். இது மாதிரி தாங்க இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கக்கூடிய உதவிகள். இது மாதிரி இல்லாமல் நிறைய உதவிகள் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுமாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வெளியில் போகும்பொழுது நம்ம அனுபவத்தில் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கே நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப பார்க்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும். இப்படியும் இன்னும் மக்கள் இருக்கிறாங்க, அப்போ கடவுள் வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அப்புறம் நம்ம சின்ன நாம் வந்து ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு நினச்சா சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஹெல்ப் பண்ணலாங்க. இப்போ நம்ம ஷாப்பிங் போகிறோம், கடைக்கு போகிறோம், காய்கறி வாங்க போகிறோம்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் போய் பெரிய மால்லையோ பெரிய ஷாப்பில் போய் அந்த கா காய்கறிகளை வாங்குறதை விட நீங்கள் இந்த ரோட் சைட்லாம் வயசானவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க பாருங்கள், பாட்டியெல்லாம் காலையிலேருந்து அந்த ஈவினிங் வரைக்கும் அந்த வெயிலே உட்காந்துருப்பாங்க. என்ன தான் வெயில் அடித்தாலும் சின்ன குடை மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த குடை என்னங்க பெருசாக தாங்க போகுது? சில பேர் குடை கூட இல்லாமல் இருப்பாங்க. அவங்க உட்காந்துருக்கிறத பார்த்தா அந்த பொசிஷன் அங்கேயே வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அவங்கள்ட்டெல்லாம் போய் நம்ம காய்கறி வாங்கலாம்ல, அவங்களுக்குலாம் என்னங்க ஒரு பெரிய லாபம் வந்துட போகுது? ஒரு ஒரு பொருள் ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூபா சம்பாதிப்பாங்களா? அதுக்காக தான் அந்த வெயிலில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ அதை மாதிரி நம்ம அதெல்லாம் கூட ஒரு ஹெல்ப் தாங்க. நம்ம போய் பெரிய கடையில் இப்போ ஆடம்பரத்துக்காக போய் பெரிய கடையில் வாங்கி அதை கூசு கூட காசை கொடுத்து வாங்கினாலும் வாங்குவோமே ஒழிய, இந்த ரோட் சைடு உள்ளவங்ககிட்ட ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட போனால் தான் என்ன, அதை கொடுத்தா அவங்களுக்கு அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்ல. இப்போ அவங்ககிட்டே போய் சில பேர் பேரம் பேசிக்கிட்டு சண்டை கூட போடுவாங்க இல்லையா? அதெல்லாம் ஒரு பெரிய பாட்டி மறந்து போயிடும் சமயத்தில், சில நேரங்களில் ஞாபகம் வச்சுருக்கோம். அது கொடுத்தமா காசை கொடுத்தமா காசை கொடுக்காதான்னு தெரியாமல் இருக்கும். சில பேர் தைரியம் திறமையாக கரெக்டாக கொடுத்து கரெக்டாக வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வாங்கிட்டு மறந்துடுறவங்களும் இருக்காங்க. போயிட்டு தான் போதேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் அதை நம்ம எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது தான். அந்த பாட்டிகள்கிட்ட ஒரு கூட பத்து ரூபாய் இருந்தால் தான் என்ன, இருபது ரூபா போனால் தான் என்ன, வாங்கலாம்ல அவங்க அந்த வெயிலில். அதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் மாதிரி தானே. அந்த அவங்களுக்கு அன்னைய பொழுதுக்கு ஒரு ஏதோ ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா லாபம் கிடைக்க போகுது. சில பேர் ஃபுல் டே உட்காந்தே இருப்பாங்க, யாரும் வராத மாதிரி அப்படியே இருக்கும். ஏம்மா வாம்மா, இது வாங்கிக்கம்மா, இது வாங்கிக்கம்மா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பாவமாகவே தான் இருக்கும். இதை மாதிரி நம்ம அதெல்லாம் கூட ஒரு சின்ன சின்ன உதவிகள் தான் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்புறம் நான் ஒரு உன் ஒரு நிகழ்வு ஒன்று படித்தேங்க. என்னை ரொம்ப நெகிழ வச்சது அது. அப்படி அது கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நான் அதை கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதாவது ஒருத்தர் ஒரு ஆட்டோ டிரைவர் ஆட்டோ டிரைவர் வந்து ஒரு நிறுத்துவார். ஒருத்தர் கொஞ்சம் ஒரு மிடில் ஏஜ் உள்ளவர். நிறுத்தினதும் அவர் வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் போகணுங்கையும் பேரம் பேசும்பொழுது அவங்க ஒரு ரேட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எவ்வளோ சம்திங் சொல்லுவாங்களாம். இவர் வந்து கொஞ்சம் குறைச்சி கேட்பார் போல். இவர் வந்து இல்லை நீங்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்காவது வந்துடுங்க சார், அதான் சார் தர முடியும் அப்படின்னதும் சரின்னு இவர் ஒத்துக்கிட்டு அந்த ஆட்டோவில் ஏறிட்டு போயிட்டுருப்பார். அவர் போகும்பொழுது அவர் போகும்பொழுது இடையில சொல்லுவாராம், எனக்கு வந்து ஒரு கடையில் நான் டிஃபன் சாப்பிட்ணும், நீங்கள் எங்கே சாப்பிட்றீங்க, எனக்காக நிறுத்த வேண்டாம், நீங்கள் நிறுத்தும் பொழுது நீங்கள் சாப்பிட்ற இடத்துல நானும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். நீங்கள் பெரிய ஹோட்டல்லாம் நிறுத்தணும்னு தேவையில்ல, சாதாரண ஹோட்டல்லேயே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவாராம். இந்த ஆட்டோ டிரைவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன கடை, ஒரு அம்மா வச்சுட்டு வியாபாரம் பண்ணியிருக்க சின்ன ஒரு கையேந்தி பவன் அப்படிங்கிற மாதிரி சின்ன ஒரு குட்டி கடை. அந்த கடையில் போய் அவர் சாப்பிட்ருப்பாரு. ஆனால் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்திருக்கும் போல இருக்குது. அது இட்லி, ஏதோ பொங்கல், வடை, இது எல்லாமே நிறைய சாப்பிட்டுட்டு அவங்க அந்த அம்மா அறுபது ரூபா தான் கேட் கேட்டிருக்காங்க. இவர் உடனே நூறுரூபாய் எடுத்து கொடுத்தது அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு சில்லறை இல்லை, இது வந்து அறுபது ரூபா தான் நீங்கள் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் சொல்லியிருந்திருக்கிறாரு, இல்லை நீங்கள் வச்சிங்க நூறுரூபாயை, நான் அடுத்த முறை இங்கே வரும்பொழுது நான் உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும், நீங்கள் எப்போ வர்றதுப்பா, எனக்கு சில்லறை தான்ப்பா கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நியாயமாக பேசியிருக்காங்க. இல்லை நிஜமாக நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நூறுரூபாயை கொடுத்துட்டு இந்த ஆட்டோ டிரைவர் வந்து அவர் கணக்கு போல இருக்கு அதை எழுதி வச்சுட்டு அவங்க வந்துடுறாங்க. வந்ததும் வந்துட்டு இருக்கும் பொழுது அப்போ தான் அந்த ஆட்டோ டிரைவர் வந்து அந்த அவர்கிட்ட கேட்பாராம், நீங்கள் என்ன இந்த நீங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க, இங்கேருந்து நீங்கள் தூரமாக போகிறதுக்கே போயிட்டுருக்கீங்க, நீங்கள் திரும்பி இந்த கடைக்கு நீங்கள் வர முடியாதுங்கிறது தெரியும், ஆனாலும் திரும்பி நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் பணம் கொடுத்துட்டு வந்தீங்க, எந்த நம்பிக்கையில் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பாராம். அதுக்கு அவர் சொல்லுவாராம், நான் இங்கே வரமாட்டேங்கிறதும் தெரியும், அந்த அம்மா வந்து என்னங்க நாம் இதை ஒரு பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டு நிறுத்தியிருந்தோன்னா நீங்கள் எவ்வளோ இந்த இதே சாப்பாட்டுக்கு எவ்வளோ வாங்கியிருப்பாங்க, முந்நூறுரூபா வாங்கியிருப்பாங்க, அது ஜிஎஸ்டி அந்த இது இதுன்னு போட்டு ஒரு பில்லை போட்டு கொடுத்துருப்பாங்க, அதுக்கு டிப்ஸ் ஒரு நம்ம ஐம்பது ரூபா வைக்கணும், எப்படியும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிட்ருக்க வேண்டியதை அறுபது ரூபாய்க்கு அந்த அம்மா கொடுக்குதுப்பா, அதில் நாற்பது ரூபா என்ன பெருசாக ஆகிட போகுது, அது அதனால தான் நான் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவங்க வச்சு நான் நூறுரூபா கொடுக்குறது ஒன்றும் பெரிய தப்பே இல்லை, அவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு சொல்லுவாராம் அவர். அப்போ தான் இவருக்கு வந்து இந்த டிரைவருக்கு வந்து இப்படியும் இருக்கிறாங்க மனிதர்கள் அப்படின்னு நினச்சிட்டு அவர் போவாராம். போனதும் அந்த டிரைவர் வந்து அவர் வந்த இடம் நிறுத்தின இடத்துக்கு அவர் நிறுத்திட்டு இறங்கிக்கிட்டு ஒரு நானூற்றம்பது ரூபா பணத்தை எடுத்து கொடுத்துருப்பார் போல். அதுக்கு அந்த டிரைவர் செஞ்சது தாங்க பெரிய உதவி அப்படின்னு அதில் நான் படிக்கும்போது இருந்தது. அந்த ஐம்பது ரூபாயை எடுத்து திரும்பி அவர் கொடுத்துட்டாராம். சார், இது இந்த ஐம்பது ரூபாயை நீங்கள் வச்சுங்க சார், நீங்கள் இதை மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கங்கிறது உங்கள் ப குணத்தை பார்த்தாலே தெரியுது, இதை மாதிரி யாருக்காவது நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நானூறுரூபா வாங்கிட்டு போயிடுவார் அப்படின்னு அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அதுதாங்க, அதாவது இந்த ஒரு சின்ன சின்ன அந்த அது எப்படி யோசிக்கிறாங்க பாருங்களேன். நம்ம பெரிய கடைக்கு போனால் நம்ம எதுவுமே சொல்லாமல் தான் சாப்பிட்டுட்டு வரோம். அது போ சாப்பாடே நல்லாவே இருந்திருக்காது, அதை போய் அவ்வளோ காஸ்ட்லியாக கொடுத்து சாப்பிட்டு வரோம். ஆனால் அந்த சின்ன சின்ன கடைகளில் போய் சாப்பிட்றது கேவலமாக நினைக்கிறது உண்டு. ஆனால் அங்கே சுத்தமாகவும் இருக்கும், நல்ல உணவாகவும் இருக்கும் இல்லைங்களா? அதை போய் கொஞ்சம் கம்மியாக கொடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பேரம் பேசி அதை கொடுத்துட்டு கரெக்டாக அப்படியே வருவோம். அங்கே டிப்ஸ் கூட கிடையாது அந்த மாதிரி கடைங்கள்லாம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஜவுளி கடைங்களும் அப்படி தான். இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய கடைகளை நம்ம கேள்வியே கேட்காம கொடுத்துட்டு வரோம் அப்படிங்கிறது தானங்க உண்மை. ஆக நாம் இதை மாதிரி சின்ன சின்ன உதவிகளை நம்ம மற்றவங்களுக்கு செய்யும் பொழுது நம்மளுடைய மனமும் மகிழும், அகமும் மகி மகிழும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. மனம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் நம்மளுக்கு. அது அதை மாதிரி நாம் லைஃப்பில் ஒரு பெரிய பெரிய உதவிக்காக காத்துக்கிட்டு இல்லாமல் குட்டி குட்டியாக சின்ன சின்ன உதவிகளை செய்வோம், நம்மளும் மகிழ்ச்சியாக வாழ்வோம் அப்படிங்கிறதாங்க உண்மை. நாம் இனிமேல் கடவுளை தேடி போகிறத குறைச்சிக்கிட்டு நாமளே கடவுளாகவும் சுற்றி இருக்கங்களை எங்கெங்கெல்லாம் கடவுள் தென்படுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே வந்தோம்னா மனசுக்குள்ளே கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த மெசேஜ் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடவுள் நாமே தான், நம் அருகில் தான். நன்றி, வணக்கம்.